அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். பிரமனூர் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இந்த திருக்கோவில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் உள்ள பிரமனூரில் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பிரம்மான் பூலோகம் வந்து கைலாய மலையில் இருந்து இறைவனை ஆராதனை செய்த சிவலிங்கத்தை இங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்டமையினால் இவ்வூர் பிரமனூர் என பெற்றது. பிரம்மன் திருமால் இருவருக்கும் இடையே யார் பெரியவர் என்னும் போட்டி எழுந்தது. சிவபெருமான் நெருப்பு மலையாக தோன்றி தன் உச்சியை ஒருவரும் தன் பாதத்தை ஒருவரும் கண்டு விரைவாக திரும்புபவரே பெரியவர் என்றார். திருமால் பன்றி வடிவம் கொண்டு பூமியை துளைத்து சிவபெருமான் திருவடியை தேடிச் சென்றார். பிரம்மனோ அன்ன வடிவம் எடுத்து சிவனாரது திருமுடி காண பறந்து சென்றார். திருமால் எவ்வளவோ முயன்று சென்றும் திருவடியை காண இயலாது திரும்பி வந்து தன் தோல்வியை ஒத்துக்கொண்டார். பிரம்மன் மேலே செல்லும் போது ஒரு தாழம்பூவை கண்டார். அது சிவனாரின் சிரசிலிருந்து விழுவது. உடனே பிரம்மன் தான் சிவபெருமானின் திருமுடியை பார்த்ததாக பொய்சாட்சி கூறச் சொன்னார். அதுவும் சம்மதித்தது. இருவரும் சிவபெருமானிடம் வந்து திருமுடியை பார்த்ததாக கூறினர். இதனால் கோபமுற்ற சிவபெருமான் பிரம்மனுக்கு கோவிலின்றி போகட்டும், தாழம்பூ என் பூஜைக்கு உகந்தது அல்ல என்று சபித்தார். உடனே பிரம்மனும் தாழம்பூவும் சாப விமோசனம் வேண்டினர். அதன்படி பிரம்மன் கைலை சென்று வழிபட்டு சிவலிங்கம் பெற்று இங்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்தார். சாப விமோசனம் பெற்றார். தாழம்பூவும் வணங்கிட சிவராத்திரி அன்று மூன்றாம் காலத்திற்கு தாழம்பூவை ஏற்றுக்கொள்வதாக கூறினார். மீண்டும் உத்தரகோசமங்கையில் தவமிருந்து எப்போதும் சிவபூஜைக்கு அங்கு மட்டும் சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். இத்தலம் பற்றி செவிவழ பாடல் ஒன்று எடுத்துரைக்கிறது. பாடல் 14 என்ற பாண்டித்தலம் அதிலே பார்வதியாள் தன் கணவன் வாடிய நாரைக்கு முன்னால் அளித்ததொரு மதுரை மாநகர் தனக்கு நேராக தென்கிழக்கில் 12 மைல் தூரம் நிமலன் கைலாசநாதர் சீராரும் காமாட்சி அம்மனுடன் வீற்றிருந்து திருவோங்கி தாழ் வளரும் வாவியுடன் ஏரியுமே ஊரதனையே சூழ்ந்து வைகை நதி நீர் பாய்ந்து காவி தவழும் அல்லி செந்தாமரை கனாடு என்று தான் மலர்ந்து கண்கொள்ளா காட்சியதாய் கலைமகளுக்கோர் இருப்பிடமாய் நாலா வர்ணத்தாகும். கல்வி தனில் தான் சிறந்து அலைகடலில் பள்ளி கொள்ளும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு அடியார்களாய் விளங்கும் தானமதிலே சிறந்து எந்நாளும் அதிஸ்ரத்தையுடன் வழியிலே தண்ணீர் பந்தல் வைத்து பானகம் நீர்மோர் பசித்து வந்தோர்க்கு அன்னம் பரிவுடனே தானளித்து அந்த மீனாட்சி சொக்கருக்கு அதிகாலை புரியும் விழாபூஜை கட்டளைக்கு தானாய் அமைந்ததொரு வளம் பொருந்தும் பிரம்மநகர் தனிலே வாசமுறும் நன்மக்கள் என்பது பாடல். இந்த ஆலயத்தில் சூரிய பகவான் சிலை மிகவும் பழமை வாய்ந்தது. இதன் உயரம் 6 அடி. இவர் இறைவனை பார்த்த வண்ணம் சுவாமியின் இடப்பாகம் உள்ளார். இவரை ஞாயிற்றுக்கிழமைகளில் செந்தாமரை மலர் சாற்றி வழிபட கண்ணோய் அகலும். இங்கு தை முதல் நாள் பொங்கல் விழா முக்கிய திருவிழாவாகும். பிரதோஷம், சதுர்த்தி, நவராத்திரி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. கண்ணோய் போக்கி கல்வி வளமும் செல்வ வளமும் அளிக்கும் பிரம்மனூர் ஸ்ரீ காமாட்சி உடனாய கைலாசநாதரை வழிபட்டு நற்பேறுகள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.